السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال نبينا عليهم الصلاة والسلام: إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை ரஹமத்துல்லில் ஆலமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக அழகிய இந்த ஷஅபான் மாதத்தின் ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. எதிர்வரக்கூடிய ரமலானை அடையும் நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்களுக்கும் நம் அறிவுக்கு முக்கிய காரணமாய் பயனுள்ள கல்வியை வழங்கிய ஆசிரிய பெருமக்களுக்கும் அல்லாஹ் உலகம் சார்ந்த மறுமை சார்ந்த அனைத்து சலாமத்துகளையும் ஹைராத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் பி ஹக்கி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷாபான் மாதத்தில் ஷாபானின் சிறப்புகளையும் அதன் அமல்களையும் தொடர்ந்து இன்னும் ஒரே ஒரு ஜும்ஆவை மட்டும் சிறப்பிற்குரிய ஒரு விருந்தாளிகளாக வர இருக்கக்கூடிய ஒரு மாதத்தை முன்னோக்கி அமர்ந்திருக்கிறோம்.
வானமும் பூமியும் அந்த விருந்தாளியை வரவேற்பதற்கு தன்னை அழகுபடுத்திக் கொண்டே இருக்கிறது. உலகமே எப்பொழுது வரும் என்று ஆவலாய் காத்து கொண்டு இருக்கிற ஒரு அற்புதமான தருணம் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற தருணம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை சலாமத்தோடும் ஆஃபியத்தோடும் அந்த விருந்தாளியை வரவேற்று அதிலே செய்ய வேண்டிய உபகாரங்களை சிறப்பாக செய்யும் நல்ல பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா அதை அடையச் செய்திடுவாயாக என்று 2 மாதமும் தொடர்ந்து துஆ செய்து வரவேற்றார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆயுள் சம்பந்தமாக கவலைப்படவே இல்லை. என் உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட ஆயுளில் குறைவாக இருந்தாலும் எந்த உம்மத்திற்கும் வழங்கப்படாத அற்புதமான நாளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்று பெருமிதமாக சொல்லி வரவேற்று அந்த ஒற்றை இரவை கொண்டுள்ள அந்த அழகிய விருந்தாளி சங்கைக்குரிய ரமலான், சங்கைக்குரிய ரமலான், குர்ஆனை பெற்ற ரமலான், உலகத்தில் உள்ள எல்லா ரஹ்மத்துகளையும், உலகத்திலே நாம் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் அதற்கான மக்ஃபிரத்துகளையும், அல்லாவிற்காக நாம் எந்த காரியத்தில் செய்து நிலைநாட்டினோமோ அத்தனை விஷயங்களிலும் எங்கேயேனும் தவறுகள் இருந்திருந்தால், எங்கேயேனும் சங்கடங்கள் இருந்திருந்தால், குறைகள் இருந்திருந்தால் வல்லோன் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறானே. அந்த அற்புதமான நாட்களை கொண்டு உள்ள அழகிய மாதம் ரமலான் மாதம். பெருமக்களே, ரமலான் சிறப்பிற்குரிய விருந்தாளி. பெருமக்களே, உலகத்திலே நாம் எதை பெற்றிருந்தாலும் ஒரு ரமலானை பெறுவதற்கான சமத்தை நீங்கள் எதை கொண்டு ஈடுகட்டினாலும் அதை ஈடுபடுத்திக் கொள்ளவே முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மாதம் வருவதற்கு முன்னால், அந்த மாதம் வருகிறது என்று தெரிவதற்கு முன்னால் வல்லோன் அல்லாஹ் அந்த மாதத்திற்காக சில தயார்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். மற்ற மாதங்களில் எல்லாம் அந்த தயார் நிலைகள் இருக்காது. மற்ற மாதங்கள் எல்லாம் அதை எப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தக்தீர் படுத்தி வைத்திருக்கிறானோ, ஆனால் அந்த மாதத்தில் அந்த தக்தீர்களை உடைத்து அல்லாஹ் இந்த முஸ்லிம்களுக்காக வேண்டி இதா ஜாஅ ரமதான், ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஃபுத்திஹத்து அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்தே வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம் முன்னோர்களுக்கு சொர்க்கத்தில் நுழையும் நல்ல பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து கொண்டே இருக்கிறது, திறக்க வைக்கிறான்.
நார், நரகமுடையவர்கள் என்கின்ற பட்டியலையே அல்லாஹ் எடுக்கிறான். வகுல்லிகத், அல்லாஹ் பூட்டு போட்டு வைக்கிறான். நரகத்தின் வாசல்களுக்கு பூட்டு, சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து வைக்கப்படுகிறது. வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ், ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது. எல்லா காரியங்களை விட்டும் அனைத்து விஷயங்களை விட்டும் உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக அல்லாஹ் இத்தனை கண்ணியத்தை கொடுக்கிறான் என்றால், இதா ஜா ரமதான், அது ரமலானிற்கு அல்லாஹ் கொடுக்கிறான். கண்ணியத்திற்குரிய பெருமக்கள், உலகத்திலேயே ரமலானை போன்ற ஒரு அற்புதமான காலங்கள் கொண்டுள்ள நேரங்கள் கொண்டுள்ள மாதம் நாம் எந்த மாதத்தையும் சொல்லிவிட முடியாது. ரஜபை பற்றி பேசி வந்தோம், முஹர்ரமை பற்றி பேசி வந்தோம், துல் ஹஜ்ஜாவை பற்றி பேசி வந்தோம். ஆனால் ரமலான் அது கொண்டுள்ள பகலும் அது கொண்டு இருக்கிற இரவும் அது வைத்திருக்கிற மாலை பகுதி நோன்பு திறக்கும் நேரமும் நாம் விழிக்கும் சஹருடைய நேரமும் நாம் எந்திரிக்கக்கூடிய தஹஜ்ஜத்துடைய நேரமும் நாம் படுக்கக்கூடிய தராவிஹை தொழுதுவிட்டு வித்திருகள் முடித்துவிட்டு படுக்கக்கூடிய நேரமும் எதை சொல்ல வேண்டும், எந்த நேரத்தை சொல்ல வேண்டும், அத்தனையும் பரக்கத். தூங்கினால் இபாதத் என்று எழுதப்படுகிறது என்றால் அது ரமலானின் பகலுக்கு எழுதப்படுகிறது. பெருமக்களே, ரமலானின் பகலுக்கு எழுதப்படுகிறது. ரமலானை பற்றி இன்னும் பேசிக்கொண்டே போகலாம். ரமலான் நமக்கு தந்தது நோன்பு. நோன்பு என்பது இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம். நோன்பை விட ஒரு சிறந்த அமல் அல்லாஹுவை நெருக்கப்படுத்துவதற்கு எதுவுமே இல்லை. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமானது நான் நோன்பாளியாக இருக்கவே என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னது ஈருலக தலைவர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதம் ரமதான் மாதம். அங்கு வரக்கூடிய நோன்பு, சாதாரணமாகவே நோன்பை கண்ணியப்படுத்துவதில் முஸ்லிம்கள் ஆக சிறந்தவர்கள். ஒரு நோன்பு என்பதை நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இன்னும் அழகான வாய்ப்புகள் இருக்கிறது நமக்கு. ஷஅபானுடைய மாதத்தில் நாம் நோக்கக்கூடிய நோன்புகளுக்கான வாய்ப்புகள் பயிற்சிகளும் நாம் பெற்றிருக்கிறோம். நோன்பு என்பது சாதாரணமானது என்று நாம் நினைத்துவிட முடியாது. நோன்பை எல்லோரும் நினைக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று, ருப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. நிறைய பேர் நோன்பு நோக்கிறார்கள், ஆனால் அவர்களுடைய நோன்பு வெறும் பசியாகவே மாறிவிடுகிறது. வருப்ப காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல ஸஹர். சில பேர் நின்று நிலைநாட்டி தொழுகிறார்கள், ஆனால் அதை வெறும் நின்று நிலைநாட்டுவதோடு முடிந்து விடுகிறது. ஆனால் நோன்பு என்பது அப்படி அல்ல. நோன்பை அப்படி ஆக்கிக் கொள்ளக்கூடாது.
நோன்பு என்பது வெறும் நம்மளுடைய நாவுக்கு மட்டுமல்ல, வெறும் நம்மளுடைய லிசான், நம்மளுடைய நாக்குக்கு மட்டுமல்ல, நம்முடைய கல்புக்கு இருக்க வேண்டும். பெருமக்கள், அந்த கல்பை தயார்படுத்த வேண்டும். அந்த கல்பை தயார்படுத்த வேண்டும். எப்பொழுதும் நீங்கள் வரலாற்றுகளை எடுத்து பாருங்கள், எந்த ஒரு வருகைக்கு முன்னாலும் ஒரு தயார் நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருப்பான். ஒரு வருகைக்கு முன்னால் ஒரு தயார் நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். கியாமத்து வருவதற்கு முன்னால் அல்லாஹ் மஹ்ஷருக்கு முன்னால் கபரிலே ஒரு கேள்வி கணக்கை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான், ஒரு தயார் நிலையை. இவர்கள் யார், இவர்கள் என்ன செய்தார்கள், எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனால் ஒரு தயார் நிலையை ஏற்படுத்துவான். எந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவதற்கு முன்னாலும் ஒரு தயார் நிலை. ஒரு மனிதனுடைய பிறப்பும் கூட ஒரு தயார் நிலை. அவனுடைய தாயின் கருவறையிலே இருந்து அவன் ஒரு தயார் நிலையில் வருகிறான். ஒரு துன்யாவிற்கு வருவதற்கு முன்னால் ஒரு தயார் நிலையில் வருகிறான். உலகத்தில் எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் ஒரு தயார் நிலையை வைத்திருப்பான். அந்த நிலையிலே அவர்கள் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிமாக அவன் ஆகுவதும், கிறிஸ்தவனாக ஆகுவதும், யூதனாக ஆகுவதும் அவனை பெற்ற தாயை கொண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு எல்லோரும் தெரியும், ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்னால் அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை என்பதை அதை யார் தயார்படுத்துகிறார்களோ அவர்களை பொறுத்து இருக்கிறது என்று வருகிறது. ஏன் NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு போவதற்கு முன்னால் எப்பொழுதும் பரிசுத்தமான உள்ளம் கொண்டவர்கள் தான். யாரையும் எந்த விதத்திலும் ஒரு அணு பார்வை கூட அவர்கள் தவறாகயோ கள்ளக்கபடத்தோடு பார்த்த பார்வைகள் அல்ல. அந்த பற்கள் எங்கேயும் யாரையும் பரிகாசமாக ஒரு காலமும் சிரித்த பற்கள் அல்ல. அந்த முகம் யாரையும் கடித்ததும் அல்ல. அனைத்து காரியங்களிலும் உறுதியாக நின்று ஹலாலான ஹிதாயத்தின் பாதையை உலக சமுதாயத்திற்கு கொடுத்த ஒரு மனிதரையே அல்லாஹ் தயார் நிலைப்படுத்தும் பொழுது அந்த கல்பை பரிசுத்தப்படுத்துகிறான் ஜம்ஜம் நீராய். நாம் அப்படிப்பட்ட ஒரு ரமலானை வரவேற்க இருக்கிறோம், ரமலானில் நுழைய இருக்கிறோம். இந்த ரமலான் சாதாரணமானதல்ல பெருமக்களே. இரண்டு சஹாபி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒருவருக்கு கனவு வருகிறது. அந்த கனவிலே ஒருவர் படுக்கையிலேயே இருக்கிறார், வெறும் படுக்கையிலேயே இருக்கிறார். ஆனால் இவர் இறந்து விடுகிறார். இவர் இறந்ததற்கு பின்னாலும் படுக்கையிலே மட்டும் இருந்து கொண்டிருக்கிற ஒரு சஹாபி பார்த்தால் மன்சிலத்துல் உதுமா, மிக சிறந்த ஒரு அந்தஸ்திலே சொர்க்கத்தில் இருக்கிறார். கனவு கலைந்ததற்கு பின்னால் கண்மணி ரசூலுக்கு முன்னால் வந்து நிற்கிறார். யா ரசூலல்லாஹ், நான் கடந்து விட்டேன், நான் வஃபாத்தாகி விட்டேன், எனக்கு பின்னால் எந்த அமலையும் அவர் செய்யவில்லை, எந்த தொழுகையும் அவர் தொழுததை போன்று தெரியவில்லை, எந்த உபகாரங்களும் செய்ததை போன்று தெரியவில்லை. நான் நிறைய செய்தேன், நான் நிறைய வணக்க வழிபாடுகளில் என்னுடைய நிறைய காரியங்கள் உபகாரங்களில் இருந்தது, இஹ்சானில் இருந்தது. ஆனால் வெறும் படுக்கையிலேயே ஒரு 5 வருடம் இருந்தார், அவ்வளவுதான். ஆனால் அவருக்கு ஏன் மன்சிலத்தை உயர்வாக வைத்திருக்கிறார்? நோய்க்கும் படுக்கையிலே இருந்தவருக்கு இந்த சிறப்பா என்று கேட்கிறார். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு பின்னால் அவர் படுக்கையில் இருந்தாலும் அவர் சந்தித்த ரமலானினால் அவருக்கு அல்லாஹ் பெரும் பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவர் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது அவரால் எந்த அமலையும் செய்ய முடியாவிட்டாலும் அவர் ரமலானில் நுழைந்ததற்கு பின்னால் அவர் செய்த தௌபா, அவர் செய்த ஒரு தஸ்பீஹ், ஒரு ரமலான் என்பது பெருமக்களே எத்தனை வருடங்களை தாண்டியது தெரியுமா? ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று வருகிறது. 83 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவன் செய்த அமல்களை எல்லாம் எடுத்து பார்த்தாலும் ஒரு ரமலானுக்கு அது ஈடாகாது. ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் விட என்று வருகிறது. 1000 மாதங்களையும் விடவும் என்று பொழுது எண்ணிக்கைகளை அங்கு அடக்கவில்லை. அல்லாஹ் அங்கு எண்ணிக்கைகளை அடக்கவில்லை. நம் அறிவுக்கு 83 ஆண்டுகள், நம்முடைய அறிவுக்கு பல ஆண்டுகள் வரும். ஆனால் எத்தனை ஆண்டுகளை அல்லாஹ் அதிலே ஒளித்து வைத்திருக்கிறான் என்று நமக்கு தெரியாது. ஒரு ரமலானை கடந்து விட்ட நாம் இங்கு சில ரமலானை அடைய முடியாமல் இருக்கிற அம்வாத்துகள், மௌத்தாக்கள், யோசித்து பாருங்கள். நாம் ஆயிலை நினைக்கிறோம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை சொல்கிறார்கள். ரமலானை அடைவதுதான் நம்முடைய அமலின் ஆயுள், நம்முடைய நற்செயல்களின் ஆயுள் ரமலான் என்று சொன்னார்கள் பெருமக்களே. அதனால் முடிந்த அளவிற்கு ரமலானை பயனுள்ளதாக நாம் கழிக்க வேண்டும் என்றால் எல்லா நேரங்களை போன்றே ஆக்கிவிடாமல் கல்வை சுத்தப்படுத்துங்கள். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். கல்வை சுத்தம் செய்வதற்கு அதிகமாக இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 நிறைய தௌபா செய்யுங்கள். ரமலான் வந்ததற்கு பின்னால் தௌபா செய்யலாம் என்று நினைக்காதீர்கள். ரமலான் வந்ததற்கு பின்னால் நாம் எதை என்றாலும் பார்த்துக்கலாம், அந்த நேரத்தில் அமல் செய்திருக்கலாம் என்று நினைக்காதீர்கள். யார் சில அமல்களை தொடர்ந்து செய்து வருகிறார்களோ சரியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிற நேரத்தில் அமல் செய்யும் பாக்கியத்தை நிரந்தரமாக செய்பவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான். திடீர்னு சீசன்ல செய்பவர்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பதில்லை. நமக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுக்கிற இந்த ரமலான், அதற்கு முன்னால் நம்முடைய கல்வை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்மளுடைய நாக்கு.
லா யஸ்தகீமு ஈமானன அப்தி ஹத்தா யஸ்தகீமு கல்பா. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தன்னுடைய ஈமான் ஒருவனுக்கு ஸ்தரமாக வேண்டும் என்றால் அவன் கல்பு ஸ்தரமாக வேண்டும். அவன் கல்பு ஸ்தரமானால் தான் அவனுடைய ஈமான் ஸ்தரமாகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சும்மா ஈமானை நாம் அப்படியே நிலைத்து விட முடியாது. கல்பை கொஞ்சம் அடக்கி வைத்திருக்க வேண்டும். கல்புக்கு ஒரு சில வலைகளை விரித்திருக்க வேண்டும். கல்பை நம்முடைய கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். அதனுடைய கண்ட்ரோலில் நாம போயிடக்கூடாது. ஹதீஸ் தொடர்கிறது, வலா யஸ்தகீமு கல்பஹு ஹத்தா யஸ்தகீமு லிசானா. ஒருவருடைய கல்பு எப்பொழுது தடம் புரளும் என்றால், ஒருவருடைய கல்பு எப்பொழுது ஸ்திரம் இழக்கும் என்றால், ஹத்தா யஸ்தகீமு லிசானா, நாவு ஸ்திரமாக இருந்தால்தான் கல்பு ஸ்திரமாக இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்பார்கள், நான் உங்களை விட்டு கிளம்புறேன், பயணத்துக்கு போற யமனுக்கு, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தினுடைய எல்லா ஹைரும் எனக்கு கிடைக்க வேண்டும் நாயகமே. யா ரசூலல்லாஹ், நரகத்தினுடைய படுகுழிகளும் நரகத்தினுடைய எந்த காரணங்களும் என்னை நெருங்கவே கூடாது நாயகமே. நான் என்ன அமல் செய்ய வேண்டும்? தொழுகுவதா, நோன்பு நோற்பதா, ஜகாத் கொடுப்பதா, சதக்கா செய்வதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களையும் சொல்லுகிறார்கள். தொழுகை இன்ன நன்மைகள் தரும், நோன்பு இந்தந்த நன்மைகளை தரும், சதக்கா நரகத்தின் ஜுவாலைகளை அடைக்கும். இப்படி ஒவ்வொரு அமல்களையும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அலா உஹ்பிருக யா முஆத், முஆதே, உலகத்தில் உள்ள, வானத்தில் உள்ள, பூமியில் உள்ள, நீ எதையெல்லாம் எந்த இபாதத்தில் எதையெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ அத்தனை ஹைராத்துகளும் கிடைப்பதற்கும் அத்தனை கெடுதிகளை விட்டும் விலகுவதற்கும் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் உங்கள் வாழ்நாளில் நீங்கள் கடைபிடித்து வாருங்கள் என்று சொன்னார்கள். என்ன நாயகமே? குஃப அலா ஹாதா என்று சொன்னார்கள். நாக்கை நீட்டி வைத்து உன் நாவை பாதுகாத்துக் கொள் போதும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன் நாவை பாதுகாத்துக்கொள், நாவை பாதுகாத்துக்கொள், ஹலாலானதை உண்ணு, நல்ல விஷயங்களை பேசு, புறம் பேசாதே, வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்று, அமானிதங்களுக்கு நீ எந்த விதத்திலும் உன் நாவை கொண்டு மோசடி செய்து விடாதே, உன் நாக்கை ஸ்தரமாக்கு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தகைய நாவுக்கான வேலை, நாவு தாகம் இருக்கிறது என்றால் அது நீருக்கான தாகமாக இருக்கக்கூடாது பெருமக்களே. திக்ரை கொண்டு இருக்க வேண்டும், தஸ்பீஹுகளை கொண்டு இருக்க வேண்டும், இஸ்திக்ஃபார்களை கொண்டு இருக்க வேண்டும். எதையெல்லாம் நாம் இந்த உலகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறதோ அதை மட்டுமே நம்முடைய உள்ளத்திற்கும் நாக்குக்கும் கொடுக்கிறோம். ஆனால் அல்லாஹும் ரசூலும் மறுமைக்கு எதுவெல்லாம் பயனுள்ளதாக இருக்கிறதோ அதை உங்கள் உள்ளத்திற்கும் நாவுக்கும் கொடுங்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் நம்மை வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அத்தகைய அற்புதமான ஒரு சிறப்பிற்குரிய மாதத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். தயாராகுங்கள் பெருமக்களே. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம். ரமலான் என்றாலே குர்ஆன், குர்ஆன் என்றாலே ரமலான், ரமலான் என்றாலே குர்ஆன், குர்ஆன் என்றாலே ரமலான். குர்ஆன் ஓத வேண்டும், நாவை கொண்டு ஓத வேண்டும், கல்வை கொண்டு ஓத வேண்டும், குர்ஆனை உணர வேண்டும், குர்ஆனோடு இணைய வேண்டும். இத்தகைய அற்புதமான செயலாக்கள், நற்செயல்கள் எல்லாம் இந்த ரமலானிலே நீங்கள் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்றால் நிறைய துஆ செய்யுங்கள், நிறைய தௌபா செய்யுங்கள். பெருமக்களே, ரமலானை இன்னும் அடைவதற்கு 8 நாட்கள் இருக்கிறது. அல்லாஹ் யாரெல்லாம் ஹயாத்தோடு இருக்கிறார்களோ ஆஃபியத்தோடு அல்லாஹ் ரமலானை அடையும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நமக்கும் ரமலானை அடையும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. بحق رسول الله صلى الله عليه وسلم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.